அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு, தை பொங்கல் அன்று பொங்கல் வைப்பவர்கள் அனைவருமே இந்த பதிவை பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது நீங்கள் வாசலில் பொங்கல் வைத்தாலும் சரி, இல்லை வீட்டுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டவ்வில் கேஸ் அடுப்பில் பொங்கல் வைத்தாலும் சரி, எந்த திசையில் நமக்கு பொங்குனால் நமக்கு நல்லது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தைப்பொங்கலுக்கு எல்லோருமே வாசலில் பொங்கல் வைக்க வேண்டும் கட்டாயமாக. இல்லை வாசல் அமைப்பு வைக்கிற மாதிரி இல்லை, இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்லலாம் இருக்கிறாங்கன்னா அவங்களால வாசலில் வைக்க முடியாது இல்லையா? மொட்டை மாடியில் தான் வைப்பாங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே தான் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கு வந்து வாசல் வைக்கிற அளவுக்கு நமக்கு அமைப்பு இறைவன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா முடிந்த அளவுக்கு வாசலில் வைப்பதற்கான நம்ம வழிகள் பார்க்கணும். இல்லை அமைப்பு இல்லாதவர்கள் மட்டும் வீட்டுக்குள்ளே வைங்க. கட்டாயமாக எல்லோருமே தை திருநாள் என்று காலையில் பொங்கல் வைக்கணும். பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பதிவு நான் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவு வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அதில் வந்து நம்ம எப்பவுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஃபைவ் தேர்ட்டிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா சூரிய உதயம் ஆரம்பிப்பதற்கு ஆரம்பிப்பதற்கும் அந்த பொங்கல் பொங்குவதற்கும் சரியாக இருக்கும். இல்லை நல்ல நேரம் இன்னமும் பார்க்கணும் அப்படின்னா அதற்கான ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். அந்த பதிவை நீங்கள் வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பொங்கல் இப்போ வைக்கிறோம், எந்த திசையில் நமக்கு பொங்கணும்? இப்போ நாலு திசைகள் இருக்குது. கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு, நாலு திசைகள் இருக்குது. இந்த நாலு திசைகளுக்கும் ஒவ்வொரு திசைக்குமே ஒவ்வொரு பலன் நமக்கு கொடுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கிழக்க பார்த்த மாதிரி உதிக்கிறாரு. கிழக்கு திசை நமக்கு வந்து பொங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து பொங்கல் வைப்பதே சூரியனுக்காக தான் நம்ம வைக்கிறோம். அதாவது நம்ம வந்து விவசாயிகள் அறுவடை செய்கிறது தான் மாதம் தான் அந்த தை மாதம். ஆடி மாதத்தில் விதைச்ச விதை நல்லபடியாக நமக்கு வந்திருக்கும். அதற்கு நன்றி செலுத்துகிற மாதிரி தான் சூரியனுக்கு தை திருநாள் என்று பொங்கல் வைப்பாங்க. இப்போ அவருக்குரிய திசை வந்து கிழக்கு திசை, சூரிய பகவானுக்குரிய திசை. அப்போ நம்ம கிழக்கு திசை மாதிரி பொங்கல் பொங்குது அப்படின்னா விவசாயம் பண்ணுறவர்களுக்கு இன்னமும் அவங்களுடைய வாழ்க்கை வந்து செல்வ செழிப்பாக மாறும். அவங்க செய்கின்ற விவசாயம் வந்து இன்னமும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து அவங்களுடைய குடும்பத்தில் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கும், தடைகள் வந்து விலகும், சூரியனே உங்களுக்கு துணை இருக்கிறார். அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருக்குமே நீ நல்லதே நடக்கும் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு தான் நமக்கு கிழக்காம பொங்கல் பொங்குவது மிக மிக நல்லது. அடுத்த தை திருநாள் வர்றதுக்குள்ளே இவங்க வந்து வீடு வாங்குற யோகம், ஒரு இடம் வாங்குற யோகம், ஒரு வாகனம் வாங்குற யோகம், நகை வாங்குற யோகம், ஒரு புது ட்ரெஸ் கூட வாங்குற யோகம் எல்லாமே இந்த கிழக்க பார்த்த மாதிரி பொங்கல் பொங்குது அப்படின்னா அது வந்து அமையும் நமக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அடுத்து நமக்கு மேற்க பார்த்த மாதிரி பொங்கல் பொங்குது அப்படின்னா மேற்க பார்த்த மாதிரி பொங்கல் பொங்குது அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. குடும்பத்தில் இனிமே மகிழ்ச்சி பொங்கும். இனிமே இல்லத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு திருமணத்தில் ஏதேனும் சிக்கல் இருக்குது, திருமணம் நடக்கும். ஏதேனும் ஒன்று குழந்தை பாக்கியம் தள்ளிட்டு போகுது அப்படின்னா கூட அந்த வீட்டில் வந்து குழந்தை பாக்கியம் பிறக்கும். அதாவது மேற்க பார்த்து நமக்கு பொங்கல் பொங்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைலாம் நீ தீரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம். கிழக்க பார்த்து பொங்குவது வந்து நம்ம எல்லாமே புதிதாக நம்ம வாங்க போகிறோம், நம்ம இனிமே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எல்லாமே முன்னேற்றம், அடுத்தடுத்து நம்ம வந்து முன்னேற போகிறோம் அப்படிங்கிற அர்த் அர்த்தத்தை குறிக்கும். மேற்கு வந்து வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் இனிமேல் தீரப்போகுது, நமக்கு நல்ல நேரம் பிறக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். வடக்கு திசை பொங்கல் பொங்குது அப்படின்னா பணம், பணத்திற்காக நமக்கு எல்லா முன்னேற்றமும் இருக்கும். அதாவது நீங்கள் தொழில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் தொழில் இனிமே பார்த்தீங்கன்னா நல்லா டாப்பில் போக போகுது, நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது, அதிகப்படியான லாபம் கிடைக்க போகுது. இப்போ சம்பளத்துக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்க போகுது, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இனிமேல் பணத்துக்கு எந்த வித பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. எல்லா விதமும் உங்களுக்கு சரியாக போச்சு. இனிமேல் உங்களுக்கு அடுத்தடுத்து பணம் பெருக்கம், பணம் அதிகரிக்கும், அடுத்தடுத்து முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வீட்டில் வந்து புதிதாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வேலை கிடைக்கும். வீட்டில் வந்து பணம் கையில் நல்லா தங்க ஆரம்பிக்கும். வடக்கு திசை வந்து பொங்கல் பொங்குது அப்படின்னா நம் இல்லம் ரொம்ப பணத்தால் முன்னேற போகுது. அதாவது இதுவரை இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, இப்போ பாருங்க பணக்கார ஆயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லெவலுக்கு கொண்டு வரும் இந்த வடக்கு திசை பொங்கல் பொங்குது அப்படின்னு. பொங்கக்கூடாத திசை எதுன்னா தெற்கு தான். எதற்காக தெற்கு வந்து பொங்கல் பொங்கக்கூடாது அப்படின்னா நமக்கு செலவுகளே கொடுக்கும். தெற்கை வந்து யாருக்குமே பொங்காது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தெற்கு வந்து அந்த அளவுக்கு பொங்காது. சப்போஸ் நமக்கு தெற்க பொங்குது அப்படின்னா உஷாராக இருங்க அப்படிங்கிறத அர்த்தம். அதாவது கவனமாக நம்ம இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அதில் வந்து சிறிது கவனம் அதிகமாக தேவை. முன் எச்சரிக்கை நமக்கு வந்து தெற்க பார்த்து பொங்குது அப்படின்னா அது கொடுக்குது. இப்போ வந்து இப்போ தெற்க பார்த்து பொங்குருச்சு அப்படின்ட்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை, கவனமாக இருங்க அப்படிங்கிற அர்த்தத்துக்கு தான் அது சொல்ல வருது. உடனே வந்து இந்த மூணு திசைக்கும் இவ்வளோ நல்லது இருக்கே, தெற்குக்கு மட்டும் எதற்காக இவ்வளோ இது இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு திசையுமே ஒவ்வொரு பலனே தான் கொடுக்குது. இப்போ கிழக்கு வந்து சுபகாரியத்தை கொடுக்குது, மேற்கு வந்து நமக்கு தடைகளை நீக்குது, இது வடக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பணத்தை கொடுக்குது, தெற்கு வந்து செலவை கொடுக்குது. ஒவ்வொரு திசைக்குமே ஒவ்வொரு பலனை கொடுக்கத்தான் செய்யுது. இப்போ தெற்கு வந்து பொங்கிடுச்சு, கவலைப்படக்கூடாது. நம்ம இதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நீங்கள் ஏற்றுக்கணும். பாசிட்டிவாக தான் உங்களை ஏற்றுக்கணும். இப்போ வந்து தெற்கு பொங்குது அப்படின்னு ரொம்ப நெகட்டிவாக யோசிச்சிடாதீங்க. நம்ம வாழ்க்கையில் இனிமேல் சற்று கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் திங்க் பண்ணால் போதும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பலன். இப்போ கிழக்கு, மேற்கு, தெற்கு அப்படின்ட்டு. இப்போ ஒரு சில பேருக்கு வந்து மூன்று பக்கமும் பொங்கும், இரண்டு பக்கம் பொங்கும். ஒன்று கிழக்கும் மேற்கு பார்த்து பொங்கும், அல்லது கிழக்கும் தெற்கு பார்த்து பொங்கும், கிழக்கும் வடக்கு பார்த்து பொங்கும். இப்படி மாற்றி மாற்றியும் நமக்கு பொங்கத்தான் செய்யும். இப்போ அப்படி பொங்குச்சு அப்படின்னு என்ன பலன் கேட்டால் அதுவும் நமக்கு நல்ல பலன் தான். அப்படியும் நமக்கு தாராளமாக பொங்கலாம். இப்போ கிழக்கும் மேற்கும் பொங்குது அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நடக்கும், திருமணம் நடக்கும், தடைகள் விலகும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே போல் வடக்கும் கிழக்கும் பொங்குது அப்படின்னா வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்க போகுது, நல்ல ஒரு வேலையும் கிடைக்க போகுது, சம்பளமும் அதிகரிக்க போகுது, வருமானமும் உயரப்போகுது, வீட்டில் வந்து நிறைய புதிய பொருட்கள் நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ கிழக்கும் தெற்கும் பொங்குது அப்படின்னா நமக்கு வந்து நல்லதும் நடக்கும், அதே நேரம் சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு பக்கமே பொங்குது அப்படின்னா மிக மிக ஆனந்தம், ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே நடக்கும், எல்லா சந்தோஷமும் உங்களுக்கு நடக்கும், எல்லா மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும், தித்திக்கும், உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப தித்திக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, இப்போ வந்து இந்தந்த திசையில் பொங்குது ஓகே, அதற்கு இந்த ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இறைவனே நமக்கு கொடுக்குற காரணங்கள், அறிகுறி மாதிரி இதை வச்சுக்கலாம். பொங்கல் இந்த திசையில் பொங்கணும் அப்படிங்கிற நம்ம அடுத்த வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இறைவன் கொஞ்சம் அறிகுறி நமக்கு காமிக்கலாம். இன்னொன்று, இதில் சற்று கவனம் தேவை. நமக்கு அந்த வைக்கிறோம் பார்த்திங்கன்னா, அந்த மண்பானை சட்டியோ அல்லது வெண்கல சட்டியோ நம்ம வைக்கிறோம் இல்லையா, அது நம்ம எப்படி வச்சுருக்குறோம் அப்படிங்கிறதும் அதில் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் சாய்வாலாக வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்கமே, லைட்டாக கொஞ்சம் சாஞ்ச மாதிரி நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா எந்த பக்கம் சாய்வால் இருக்கோ அந்த பக்கம் தான் பொங்கும். நம்ம அந்த சட்டியும் கரெக்டாக வச்சுட்டு நம்ம இந்த சாஸ்திரத்தை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம மேலே ஏதேனும் ஒரு மிஸ்டேக் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த சாஸ்திரம் நமக்கு வந்து இது கரெக்டாக இருக்காது. ஏன்னா நம்ம ஏன்னா நான் நிறைய முறை கவனிச்சிருக்கேன். இப்போ நம்ம கேஸ் அடுப்புலேயே நம்ம சாதாரணமாக சமைக்கும் போதே நம்ம சட்டி கொஞ்சம் சைடாக வாங்கிட்டு சைடு இதாகிடுச்சுன்னா இந்த பக்கம் பொங்கத்தானே செய்யும். ஸோ இப்போ கேஸ் அடுப்பில் நீங்கள் வச்சாலும் சரி, இல்லை அடுப்பில் நீங்கள் வச்சாலும் சரி, இந்த அதற்குன்னு ஒரு அடுப்பு இருப்போம் அடுப்பு இருக்கும் பார்த்தியா, மண் அடுப்பு, அதில் வச்சாலும் சரி, அந்த சட்டி வந்து கரெக்டாக நேராக இருக்குதா அப்படிங்கிறது அதில் கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் அதை நேராக கவனமாக வச்சுருந்தா மட்டும்தான் அந்த பொங்கல் பொங்குறதுக்கான அறிகுறி நமக்கு முழுவதும் நமக்கு தெரிய வரும். அடுத்து நீங்கள் வந்து அந்த பொங்கல் வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. இப்போ பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் பானையில் நீங்கள் பொங்க வச்சிங்கன்னா பொங்கல் வந்து நல்லா கொதிச்சு விட்டுரும். எப்போதுமே பொங்கல் வந்து பொங்க தான் வேணுமே தவிர கொதிக்கக்கூடாது. அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ வந்து கொதிக்கிறது என்ன எப்படி கொதிக்கும் அப்படின்னா, நீங்கள் வெறுமனே தண்ணி மட்டும் ஒல வச்சுட்டீங்க அப்படின்னா கொதிச்சிரும். ஒன்று அதை கூட கொஞ்சம் சேர்ந்து பாலை ஊற்றிடணும். அப்படி இல்லைன்னா பச்சரிசி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு முறை கழுவி அந்த தண்ணீரை ஊற்றிட்டு அடுத்து கொஞ்ச நேரம் அந்த பச்சரிசி ஊற வைப்போம் பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைப்போம் இல்லையா, அந்த தண்ணீரை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிடணும். அதாவது உல வைக்கிற தண்ணியில் வந்து சேர்த்துக்கிடணும். அப்படி நம்ம சேர்த்தோம்னா அது பொங்கும். நீங்கள் அந்த தண்ணீரை சேர்க்கல, அந்த பச்சரிசியை கழுவிட்டு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் வீணாக கீழே ஊற்றிட்டீங்க அப்படின்னா நமக்கு வெறுமனே தண்ணி மட்டும் வச்சோம்னா நல்லா கொதிச்சு விட்டுரும். இது வந்து புதிதாக வைக்கிறவங்களுக்கு வந்து இந்த குழப்பங்கள் இருக்கும். நிறைய பேர் வந்து நல்லா எல்லாருமே பொங்கல் வச்சு வச்சு பழகியாச்சு. இருந்தாலும் வந்து ஒன் உங்களுக்கு வந்து ஒரு சில நேரம் வந்து கொதிக்குது, எதுக்குன்னே தெரியாமல் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்கும் பார்த்தீங்களா. நிறைய பேர் வந்து பொங்கல் கொதிச்சது அப்படின்னா ஆகாதும்பாங்க. நமக்கு வந்து ரீசனே பார்த்தீங்கன்னா நம்ம மேலே தான் அது மிஸ்டேக்ஸ் இருக்கும். நம்ம அதை கவனிக்க மாட்டோம். நம்ம அதை நினச்சி நம்ம கவலைப்பட்டுட்டு இருப்போம். அதே மாதிரி தெக்க பார்த்து பொங்குதுன்னா அந்த பக்கம் நம்ம சாய்வலாக வந்து அந்த சட்டியை வச்சுருப்போம், அதனால தான் அது பொங்கும். இந்த மாதிரி நம்மளும் ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். இறைவனும் பார்த்தீங்கன்னா ஒரு சில அறிவுரையை நமக்கு காமிச்சு விட்டுருவாரு. அதனால நம்ம நொந்து போயிடக்கூடாது. அதனால எப்போதுமே நம்ம வந்து எல்லா விஷயத்துலையுமே கவனமாக தான் இருக்கணும். ஒவ்வொரு ஒரு இறைவன் சம்மந்தப்பட்ட காரியம் நம்ம இல்லத்தில் பண்ணும்போது மிக மிக கவனமாக இருக்கணும். இது சரியா இருக்கா, ஒரு தடவைக்கு ரெண்டு முறை நம்ம செக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து லைட்டாக எதுன்னு ஒன்று சின்னதாக நடந்தால் கூட நம்ம மனசு வந்து அதை ஏற்றுக்காது, அக்செப்ட் பண்ணிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக உங்களுக்கு அந்த பொங்கல் கொதிச்சிருச்சுன்னா உங்களால் அதை ஏற்றுக்கவே மாட்டீங்க. நீங்கள் அந்த ஒரு ரெண்டு நாள் உங்களுக்கு அந்த மன குழப்பத்திலேயே வச்சுருப்பீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் மறப்பீங்க. ஸோ அந்த எந்த குழப்பம் நமக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு நம்ம கவனம் நமக்கு அதில் தான் இருக்கணும். இப்போ பொங்கல் வைக்கிறீங்கன்னா அந்த பொங்கல் வச்சு முடிக்கிற வரை கவனம் உங்களுக்கு அதில் தான் இருக்கணும். வேறு எந்த எண்ணோட்டங்களும் உங்களுக்கு வரக்கூடாது. எதற்காக இந்த பொங்கல் வந்து இந்த அளவுக்கு நமக்கு சிறப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் நமக்கு வேண்டும், நம்ம வீடு வந்து செல்வ செழிப்பாக வேண்டும் அப்படின்னு தைப்பொங்கல் நம்மளுடைய பாரம்பரியது. அது நம்ம அந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். அந்த முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க நம்ம வாழ்க்கை வந்து செழிக்க ஆரம்பிக்கும். இல்லத்தில் வந்து சந்தோஷ மகிழ்ச்சி எப்போதுமே நிலைத்து இருக்கும். நம்ம தைப்பொங்கல் கொண்டாடுற அந்த பாக்கியம் கடவுள் கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். எத்தனையோ பேர் பார்த்தீங்க ஒரு புதிய ஆடை கூட இல்லாமல் இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாமல் ஏங்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அதற்கு முன்னாடி நம்ம இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறோமே அப்படிங்கிறத நினச்சி கடவுளுக்கு எப்போதுமே நம்ம நன்றி சொல்லணும். எப்போதுமே நமக்கு மேலே இருக்கிறவங்கள பார்க்க தேவையில்லை, எப்போதுமே கீழே இருக்கிறவங்கள பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கை வந்து பொக்கிஷ மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த வாழ்க்கை கொடுத்த இறைவனுக்கும் நன்றி அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம எப்போதுமே அன்றாட நம்ம சொல்லி நம்மளுடைய வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்திற்கான வழிகளை நம்ம பார்க்க வேண்டும். அதற்கு நமக்கு வந்து தைப்பொங்கல் தான் நமக்கு சிறப்புக்குரியது. பொங்கல் அந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத சொல்ல வர்றதுக்காக நான் சொல்கிறேன். கட்டாயமாக பொங்கல் வைங்க. வாசலை வைக்க முடியும் அப்படிங்கிறவங்க வாசலை வைங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய கேஸ் அடுப்புலையாவது நீங்கள் வைங்க. கேஸ் அடுப்பில் வைக்கிறவங்க வந்து சில்வர் சட்டியில் தான் வைக்கிற மாதிரி இருக்குது அப்படி இருப்பவர்கள் பால் சேர்த்துக்கோங்க. சில்வர் சட்டியில் மோஸ்ட்லி பொங்கல் வைக்க மாட்டாங்க. நமக்கு வந்து இப்போ பித்தளை சட்டியும் மண்பானையும் வெண்கல பாத்திரம் வெண்கல சட்டியும் இல்லை அப்படின்னா நீங்கள் சில்வரில் தான் வைக்கிறீங்க அல்லது குக்கரில் வைக்கிறீங்க. கேஸ் அடுப்பில் வைக்கும்போது குக்கரில் தானே வைப்பீங்க. குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே கொஞ்சம் தண்ணி கூட சேர்ந்து பாலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் வைங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எப்போதுமே இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். பொங்கல் வைக்கும்போதும் கடவுளை வேண்டிக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுப்பை பற்ற வைக்கும்போதும். ஏன்னா இதோட ரகசியம் தாத்பரியமும் அவ்வளோ இருக்குன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் அவ்வளோ சொல்லுவாங்க. இந்த பொங்கலை போல் நம்ம வாழ்க்கை பொங்கி சிறப்பாக இருக்கணும், தித்திப்பாக இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப இனிமேலாவது முன்னேற்றங்கள் நமக்கு வேண்டும்.
எல்லா பிரச்சனையும் சரி செய்து இனிமேலாவது நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முழு எண்ணத்தோட நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்குறது இந்த தைப்பொங்கல் தான். தைப்பொங்கல் அன்று எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுங்க, கவனமாக இருங்க. பொங்கல் வைப்பதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனம் நமக்கு தேவை. சட்டியை கரெக்டாக வைங்க, கரெக்டாக நீங்கள் ஒன்று மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த சட்டிக்கு வந்து சந்தனம் குங்குமம் கட்டாயமாக வச்சுருக்கணும். நீங்கள் கேசடுப்பில் வச்சாலும் சரி, நம்ம வந்து வாசலில் வச்சாலும் சரி, சந்தன குங்குமம் வைத்து பூ அந்த கழுத்துக்கிட்ட வந்து நம்ம வந்து கதம்பமோ அல்லது மல்லிகைப்பூவோ சுற்றிட்டு நம்ம வந்து பொங்கல் வைப்பது மிக மிக நல்லது. அடுப்பு ரொம்ப கத கத கதன்னு எரிய விடாதீங்க, அந்த பூவெல்லாம் கருகிடும். அதனால் சாஸ்திரத்துக்கு ஒரு முறை சுற்றிட்டு பிறகு கூட அதை எடுத்துருங்க. ஆனால் பொங்கலுக்கு வந்து அந்த பூ சுற்றி தான் பொங்கல் வைப்பாங்க, வாசலில் வந்து வைப்பாங்க, அந்த மஞ்சள் கெட்டுவாங்க. இதெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. வீட்டில் பெரியவங்க பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேளுங்க. ஓரளவுக்கு வ வயதானவர்கள்ட்ட நம்ம கேட்க கேட்க நமக்கு தான் நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.